அனைவருக்கும் வணக்கம். thamizhachianu கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள் பத்து பாட்டு, முழுக்க முழுக்க பத்து பாட்டினுடைய கருத்துக்கள் ஒரு மாதிரி வினாத்தாளாக காண இருக்கின்றோம். அதாவது நம்முடைய U G C NET college T R B, P G T R B என்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் உரிய பத்து பாட்டு மாதிரி வினாத்தாள். சரிங்கப்பா, வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். முதல் வினா, பெற்ற பெருவளம் பெறார்க்கு அறிவுரி சென்று பயனெதிர சொன்ன பக்கமும். இவ்வரிகள் எதனை எந்த நூல் குறிப்பிடுகிறது? ஆற்றுப்படுத்துதல் இறையனார் அகப்பொருள், ஆற்றுப்படுத்துதல் நம்பிய பொருள் எந்த நூல் கூறுகின்றது? ஆற்றுப்படுத்துதலை தொல்காப்பியம் என்னும் நூல் கூறுகின்றது. சரிங்களா? அடுத்து பத்து பாட்டில் இரண்டு பாடல்கள் பாடிய புலவர். சரியான விடை நக்கீரர் மற்றும் உருத்திரன் கண்ணனார். சரிங்களா? பதினோராம் திருமுறையில் எந்த ஆசிரியரின் எந்த நூல் வைக்கப்பட்டுள்ளது? பதினோராம் திருமுறையில். சரியான விடை நக்கீரரின் திருமுருகாற்றுப்படை வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த வினா, பத்து பாட்டில் அகம் புறம் அகமா புறமா நூல்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன? சரியான விடை மூன்று அகநூல்கள், புறநூல்கள் ஆறு, அகமா புறமா என்னும் நூல் ஒன்றே ஒன்று. சரிங்களா? எப்பவுமே ஒண்ணு நினைவு வச்சுக்கோங்கப்பா, எந்த தொகை நூலாக இருந்தாலும், அதாவது இந்த மாதிரியாக இப்ப எட்டு தொகை அப்படின்னாக்கா அகம் புறம் அகப்புறம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா ஐந்து இரண்டு ஒன்று. அந்த மாதிரி பத்து பாட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரி அகம்புறம் அகப்புறம் அப்படின்னா மூன்று ஆறு ஒன்று. அதே போன்று பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா பதினொன்று ஆறு ஒன்று. அந்த மாதிரி அந்த எண்ணிக்கை நூல்களுடைய எண்ணிக்கை கணக்கு வரிசையாக வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி பத்து பாட்டில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து ஆற்றுப்படை நூல்கள் நிறைய இருக்குங்க. ஆற்றுப்படை என்னும் பெயர் கொண்ட நூல்கள் நான்கு. ஒரு நூல் பார்த்தீங்கன்னாக்கா ஆற்றுப்படை என்று பெயர் மாற்றம் கொண்டு மலைபடுகிறான். அப்ப அது ஆற்றுப்படையாக ஆகின்றது. எனவே ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து என்று அமைகின்றது. அப்ப பத்து நூல்கள்ல ஐந்து நூல்கள் ஆற்றுப்படை நூல்கள். ஆனால் விடாமை நன்றாக கவனித்துக்கணும். பத்து பாட்டில் ஆற்றுப்படை என்னும் பெயர் கொண்ட நூல்கள் அப்படின்னா நான்கு. வெறும் மொத்தமா பத்து பாட்டில் ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஐந்துன்னு கொடுக்க வேண்டியப்பா. சரிங்களா? அதனால் வினாவை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, பத்து பாட்டு ஆதிமனம் பற்றினார் பற்றியோரோ என்று பாராட்டுபவர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள். அடுத்த வினா, பத்து பாட்டில் திணை வகையால் பெயர் பெற்ற நூல்கள் நான்கு நூல்கள். முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, அந்த மாதிரி. சோழன் செம்பியன் அசுரரின் தூங்கெயிறை அழித்தது பற்றி கூறும் நூல் எது? சரியான விடை திருப்பாணாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையில் அமைந்துள்ள அறுபடை வீடுகளை வரிசைப்படுத்துக.
பார்த்தீங்கன்னா ஆறு படை வீடுகள், அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் நக்கீரர் எந்த வரிசை முறையில் அமைத்திருக்கிறார் என்பதுதான். அதான் திருமுருகாற்றுப்படை. அப்படி பார்க்கும்போது சரியான விடை இந்த ஈ என்கின்ற கடைசி வினாக்கள். அதாவது திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய், திருவாவினன்குடி, திருவேரகம், குன்றுதோர் ஆடல், பழமுதிர் சோலை. சரிங்களா? அடுத்து பாணர்கள் வகைகள் பற்றி கூறும் நூல் திருப்பாணாற்றுப்படை ஆகும். எழுவர் பூண்ட ஈகை தென்முகம் என்று யாரை எந்த நூல் குறிப்பிடுகிறது? சரியான விடை கடையெழு வள்ளல்கள், திருப்பாணாற்றுப்படை. அம்மா எப்படி அம்மா எழுவர்னு சொல்லிட்டாங்க பாருங்க, அப்ப கடையெழு வள்ளல்கள். நன்றாக நினைத்து வைத்துக் கொள்ளுங்கள். பத்துப்பாட்டுல அங்கங்க ஒரு சில இடங்கள்ல யாரேனும் ஒரு வள்ளல் பற்றி பாடப்பட்டிருக்கு. ஆனால் திருப்பாணாற்றுப்படை பார்த்தோமானால் கடையெழு வள்ளல்கள் அனைவரையும் பற்றியுமே கொண்ட ஒரே நூலாக விளங்குகின்றது. சரிங்களா? இந்த வினா முக்கியமான வினாப்பா குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் முருகப்பெருமான், நெடுஞ்செழியன் எல்லாம் வந்து அதுதான் சரியான விடை. அடுத்து பத்துப்பாட்டு நூல்களில் அளவான் சிறியது எது பாடியவர் யார்? சரியான விடை குறிஞ்சிப்பாட்டு கபிலர். சரிங்களா? அடுத்த வினா, இளந்திரையன் சோழன் அல்லன் என்று எந்த நூலில் மறுத்து கூறுபவர் யார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க சரியான விடை பத்துப்பாட்டு ஆராய்ச்சி மா ராசமாணிக்கனார் அவர்கள் கூறுகின்றார். அதாவது தாம் எழுதிய பத்துப்பாட்டு ஆராய்ச்சியில அவர் சொல்கிறார் இளந்திரையன் வந்து சோழன் கிடையாது, அதற்கான சான்றுகளையும் அவர் தருகின்றார். சரிங்களா? ஐவகை நிலத்து மக்களின் வீடுகள், உணவு வகைகள் பற்றி காட்சிப்படுத்தும் நூல் எது? சரியான விடை பெரும்பாணாற்றுப்படை. இருங்கண் வானத்து இமையோர் உழைப்பெரும் புலவனும் ஆற்றுப்படுத்தன்று என்று இலக்கணம் வகுத்த நூல் எது? புறப்பொருள் வெண்பா மாலை. பத்துப்பாட்டின் காப்பு செய்யுள் போல் அமைந்த நூல் எது? திருமுருகாற்றுப்படை. முருகு பதினாறு பனிரெண்டு முல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே திருமுருகாற்றுப்படை தான். சரிங்களா? அடுத்து முரசு முழங்கு தானும் மூவரும் கூடி அரசவை இருந்த தோற்றம் போல என்னும் அடிகள் இடம்பெற்ற நூல் எது? பொருநர் ஆற்றுப்படை. தலவழுங்கல் துறையில் அமைந்த வஞ்சி நெடும் பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை பட்டினப்பாலை. நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நூலும் எந்தெந்த துறையில் இருக்கின்றது அல்லது எந்தெந்த திணை வகையில் இருக்கின்றது. இப்போ ஒரு சில வினாக்களுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம் திணையால் பெயர் பெற்ற நூல்கள். இது பார்த்தீங்கன்னா துறையால் பெயர் பெற்ற நூல் செலவழிகள் துறை. அந்த மாதிரி ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு பெயர் இருக்குங்கப்பா, அதனையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, திருவரை தாளம் முதலான இசைக்கருவிகளின் பெயர்கள் கூறப்பெற்றுள்ள நூலின் பாடலின் தலைவன் யார்? சரியான விடை நன்னன்சேய் நன்னன். நல் நிமித்தம் குறித்து கூறும் நூல் எது? சரியான விடை முல்லை பாட்டு.
சரிங்களா? அடுத்து பொறுத்துக்கங்கப்பா. அதாவது மழை, அடுத்து பற்கள், முத்து போன்ற பற்கள், எனவே அது இரண்டு. தொடைகள் யானையின் துதிக்கை, பாதங்கள் ஓடி இழைத்த நாயின் நாக்கு. சரிங்களா? அப்ப விடையானது இரண்டு, ஒன்று, நான்கு, மூன்று என்று அமைகின்றது. இப்ப பொருத்துவோம். கண்கள் மழை, பற்கள் முத்து, தொடைகள் யானையின் துதிக்கை, பாதங்கள் ஓடி இழைத்த நாயின் நாக்கு. அடுத்த பொறுத்துக. கூத்தராற்றுப்படை, வஞ்சி நெடும்பாட்டு, பெருங்குறிஞ்சி, நெஞ்சாற்றுப்படை, புலவர் ஆற்றுப்படை. இந்த பக்கம் திருமுருகாற்றுப்படை, மலைபடுகடாம், முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, குறிஞ்சி பாட்டு. இப்ப விடையினை பொறுத்துவோம். கூத்தர் ஆற்றுப்படை, மலைபடுகடாம் ஒன்று, வஞ்சி நெடும்பாட்டு, பட்டினப்பாலை இரண்டு, பெருங்குறிஞ்சி, குறிஞ்சி பாட்டு. அடுத்து நெஞ்சாற்றுப்படை, முல்லைப்பாட்டு நான்கு, புலவர் ஆற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை அது ஐந்து. அப்ப விடையானது இரண்டு, நான்கு, ஐந்து, மூன்று, ஒன்று என்று அமைகின்றது. இப்ப விடையை பொறுத்தோம். கூத்தர் ஆற்றுப்படை அது மலைபடுகடாம். அடுத்து வஞ்சி நெடும்பாட்டு, பட்டினப்பாலை, பெருங்குறிஞ்சி, குறிஞ்சி பாட்டு, நெஞ்சாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, புலவர் ஆற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை. சரிங்களா? அடுத்த வினா. எம் மலர் குவியலை முப்பத்தி நான்கு அடிகளில் உரைத்தமையால் இயற்கையை வர்ணிப்பதில் உலகிலேயே தலை சிறந்தவர் ஆகிறார் என்று தனிநாயகம் அடிகள் யாரை பாராட்டுகின்றார்? கபிலரை பாராட்டுகின்றார். அம்மா எப்படி அம்மா இந்த மலர்கள் தொண்ணூத்தி ஒன்பது வகையான மலர்களை அவர் குறிக்கின்ற அந்த நூலானது குறிஞ்சி பாட்டு. அதுலதான் அவர் என்ன செய்கின்றார்? கபிலர் இந்த மாதிரி மலர்களை முப்பத்தி நான்கு அடிகளில் அவர் பாடுகின்றார். அதனால் தனிநாயகம் அடிகள் இவ்வாறு பாராட்டி இருக்கின்றார். சரிங்களா? தோழி அறத்தொடு நிற்றலை பின்னோக்கு உத்தியில் கூறியுள்ள நூல் எது? சரியான விடை குறிஞ்சி பாட்டு. தோழி வந்து செவிலிக்கிட்ட அறத்தொடு நிற்பார் அந்த காட்சி. சரிங்களா? அடுத்ததுதான் பருந்து புறக்கல்லார் பார்வல் ஆசரை என்று கூறும் நூல் எது? சரியான விடை மதுரை காஞ்சி. பாடியதோர் வஞ்சி நெடும்பாட்டால் பதினாறு கோடி பொன் கொண்டது மீன் கொற்றனே என்று பாராட்டுகின்ற நூல் எது? தமிழ் விடு தூது. அதாவது தமிழ் விடு தலைவி வந்து மதுரையில் இருக்கின்ற சொக்கேசர் மேல் அன்பு கொண்டதாக பாடல். அது பார்த்தோமானால் தமிழை வந்து தூது விடுக்கின்றார். அப்ப தமிழின் சிறப்புகளை எல்லாம் அவர் சொல்லிக் கொண்டே வருகின்றார். அப்படி பாடும்போது தமிழின் இந்த சிறப்பினையும் எடுத்து பாடுவதாக தமிழ் விடுப்பு நூலில் அமைந்திருக்கின்றது. சரிங்கப்பா. ஆக முழுக்க முழுக்க பத்துப்பாட்டில் இடம்பெறுகின்ற கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக பார்த்தோம்ப்ப. இந்த ஒவ்வொன்றுக்குமான தனித்தனி பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அதனுடைய இணைப்பை துறை இணைக்கின்றேன். அவற்றையும் இணைத்து பதியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.